எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட், எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்கிறது? ஒரு ஆத்மா இப்படிதான் கேள்வி கேட்குறாங்க. அவங்க வந்து ராஜயோகம் வந்து கடந்த மூணு வருஷமாக ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க. உங்களுக்கு தெரியும், ராஜயோகத்தில் வந்து நீங்கள் செலிபஸி ஃபாலோ பண்ணணும், சாத்வீக உணவு சாப்பிடணும், காமம், கோபம், அகங்காரம், பற்று, பேராசை ஜெயிக்கணும். இதெல்லாம் அவங்க முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. சமீபத்தில் அவங்களுக்கு என்ன ஆயிடுச்சுன்னா, யாரோ ஒரு நபர் வந்து இந்த அம்மாவோட ஃபோன் நம்பர் கேட்குறாரு. அந்த நபருடைய இன்டென்ஷன் சரி கிடையாது. அப்போ இந்த அம்மாவுக்கு ரொம்ப வருத்தம் வந்துச்சு. என்ன வருத்தம் வருதுன்னா, நான் ஒரு என்ன சொல்கிறது, ஒரு சாத்வீக வழியில் போயிட்டுருக்கேன், இறைவனை நோக்கி போயிட்டுருக்கேன், தவறான சிந்தனை ஒரு உள்ள ஒரு நபர் என்னோட ஃபோன் நம்பரெல்லாம் கேட்குறாரு. இந்த மாதிரி ஒரு அனுபவம் வந்து நான் மூணு வருஷமாக ராஜயோகம் ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் இப்படிலாம் வருது, இது வந்து மனசு ரொம்ப காயப்படுத்துது. பொதுவாக நம்ம என்ன சொல்கிறோம், கார்மிக் அக்கௌண்ட்டுன்னு சொல்கிறோம். முன்னாடி நம்ம பண்ணியிருக்கோம், அதனால இப்போ அனுபவிக்கிறோம் அப்படிலாம் சொல்கிறோம் இல்லையா? நான் வந்து அவ்வளோ மோசமான ஆத்மாவா? வெறும் நம்பர் தான் கேட்டிருக்காரு, ஓகேவா? எங்களுக்கு கொடுக்கவும் இல்லை. ஆனால் இந்த மாதிரி சம்பவம் நடந்ததே இவங்களை வந்து ரொம்ப காயப்படுத்திடுச்சு. ஸோ இதுக்கு நீங்கள் ஏதாவது ஆறுதலாக ஏதாவது சொல்ல முடியுமா அப்படின்னு ஒரு ஆத்மா கேள்வி கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கு தான் இந்த வீடியோவில் பதில் சொல்கிறோம். நான் என்னுடைய பார்வை சொல்கிறேன் பாருங்களேன். நம்ம எல்லா கர்மாவும் நம்ம பண்ணதுனால எதிர்வினையாக தான் நடக்குது அப்படின்னு அவசியம் கிடையாது. ஒரு கர்மா ஸ்டார்ட் ஆகலாம், நம்ம அதை ரியாக்ட் பண்ணாதனால அது நமக்கு ஒன்றுமே ஆகாது. இப்படி தான் என்னுடைய புரிதல் நான் சொல்கிறேன். அதாவது யாரோ ஒருத்தர் நம்பர் தப்பாக ஃபோன் நம்பர் கேட்குறாரு, ஓகேவா? நீங்கள் அதை வந்து அப்படியே கண்டுக்காமல் விட்டுட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அதை ஒரு பெரிய இஷ்யூவாக ஆக்கலைன்னு வச்சுக்கோங்களேன், அது ரியாக்டே பண்ணலைன்னா ஒரு கர்ம கணக்கு உங்களுக்கு புதுசாக ஸ்டார்ட் ஆகாது. உடனே நீங்கள் கேட்கலாம், இது எப்படி நான் நம்புறது, இது நம்புறதுக்கு ஒரு ப்ரூஃப் சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்குவீங்க. அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். இது வேற ஒரு ஆத்மா கேட்ட கேள்வி. அந்த கேள்வி இந்த கேள்வி சேர்க்கும் போது உங்களுக்கு புதுசாக விடை கிடைக்கும். ஒரு ஆத்மா என்ன கேட்குறாருன்னா, காட்டில் மான் இருக்கு, அந்த மானை வந்து சிங்கம் வேட்டையாடுது, சிங்கம் அதை கொன்னுடுது, சாப்பிடுது. கேட்குற கேள்வி என்னன்னா, அடுத்த பிறவியில இந்த மானானது சிங்கமாகவும் சிங்கம்ன்றது மானாகவும் பிறந்து பழிக்கு பழி தீர்த்துக்குமா அப்படின்னு கேட்குறாங்க. ராஜயோகம் படித்த நமக்கு ஒரு விஷயம் தெரியும். என்ன தெரியும்? ஒவ்வொரு ஜீவராசியும் அந்த ஜீவராசியாக தான் பிறவி எடுக்குமே தவிர வேற ஒரு பிறவியை எடுக்கவே எடுக்காது. அப்படின்னா மனிதன் மனிதனாகத்தான் பிறவி எடுக்க முடியும். ஆணாகவோ பெண்ணாகவோ பிறவி எடுக்கலாமே ஒழிய இவன் விலங்கா பிறவி எடுக்க முடியாது. இது விலங்குக்கும் பொருந்தும்.
மரங்களுக்கும் பொருந்தும். இப்போ மாங்காய் இருக்கு, அதோட விதையை எடுத்துன்னு போய் நட்டு வைக்கிறீங்க, ஆப்பிள் மரமாக வரும், மாங்காய் தான் வரும். ஆப்பிள் போட்டால் ஆப்பிள் தான் வரும், கொய்யா மரம் போட்டால் கொய்யா தான் வரும், கரெக்டா? அதே மாதிரி சிங்கம் எத்தனை பிரிவு எடுத்தாலும் சிங்கமாக தான் பிரிவு எடுக்கும். ஒரு மான் மானாக தான் பிரிவு எடுக்கும். ஓகே, இப்போ மான் கொல்லப்பட்டுடுச்சு, சிங்கத்தால கொல்லப்படும். அப்போ சிங்கத்துக்கு என்ன தண்டனை? இந்த மான் வந்து இனி ஒரு பிரிவு எடுத்துட்டு வந்தா கூட அது ஒரு மானாக தான் வரும். அது வந்து சிங்கத்தை கொல்லக்கூடிய சக்தி என்னைக்காவது ஏதாவது ஒரு பிரிவில் கிடைக்குமானா சான்ஸ் ரொம்ப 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 கம்மி. அப்போ என்ன நடக்கும்? இந்த சிங்கத்துக்கு தண்டனையா அதுக்கு வயசாயிடலாம். அந்த நரிகள் கூட்டம் இருக்குல்ல, அது கூட்டமாக வந்து என்ன பண்ணும்னா இதை வேட்டையாடும். எதை? சிங்கத்தை வேட்டையாடும். சிங்கம் பவர்ஃபுல்லாக இருக்கும்போது இந்த நரிகள்லாம் ஒரு விஷயமும் கிடையாது. அப்போ அது கொஞ்சம் கொஞ்சமாக கொல்ல முடியும். யார? சிங்கத்தை. ஒரு சைடு வந்து கடிக்கும், அது எப்படி தள்ளும், அப்படி வந்து கடிக்கும், அப்படியே மாற்றி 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 ஒரு இடத்துல டயர்டாக கீழே வந்துடும், பாக்கி எல்லா விலங்குகளும் சாப்பிட்ரும். அப்போ அப்பவும் இதை கடிச்சு சாப்பிட்டது வந்து நரிகளாக தான் இருக்குமே தவிர மானா இருக்காது. மானோடைய கணக்கு வழக்கில் இப்படி தான் சாகணும்னு இருக்கு, அப்படி செத்துடுச்சு, அவ்வளோதான். இனி ஒரு பிரிவு எடுத்துட்டு வருவது மானா தான் வாழும். ஆனால் நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, இந்த மானுக்கும் சிங்கத்துக்கும் இது இப்படி தான் இயற்கை டிசைன் பாருங்களேன். சத்தியுகத்திலையும் திரேதாயுகத்திலும் மானும் சிங்கமும் ஒரே ஓடையில் தண்ணி குடிக்கும். சிங்கம் வந்து அங்கே வந்து இது கிடையாது, கார்னிவரஸ் கிடையாது. அந்த விலங்குகளை சாப்பிட்டு சாப்பிடக்கூடிய வாழக்கூடிய விலங்கா இருக்காது சத்தியுகத்தில் இருக்கும்போது, திரேதாயுகத்தில் இருக்கும்போது. எப்படி நம்ம தேவதையா இருந்தோம் சத்தியுகத்திலையும் திரேதாயுகத்திலையும், துவாபரயுகத்தில் அப்புறம் தான் நம்ம வந்து உடல்னு புரிஞ்சுக்க ஆரம்பிச்சோம். அதுக்கப்புறம் தான் காமம், கோபம், அகங்காரம், பற்று, பேராசை நம்ம கூட குணங்கள் வந்ததோ அதே மாதிரி குணங்கள் விலங்குகளுக்கு வந்துடும். சிங்கம் மாதிரி இது வந்து கார்னிவரஸ் ஆகிடும், விலங்குகளை அடித்து சாப்பிட்ற மாதிரி மாறிடும். அதே மான் வந்து அப்பவும் தூய்மையாக தான் இருக்கும், புரியுதுங்களா? ஐ மீன் சாத்வீக உணவு தான் சாப்பிடும். அப்போ இந்த மான் என்றைக்குமே பழிக்கு பழி வாங்காதே சிங்கத்தை. அப்போது அது கணக்கு வழக்கெல்லாம் புரிஞ்சுக்கிறது வேற மாதிரி இருக்கும், சரியா? அப்போ நான் ஒரு தவறு செய்தேன், வேற ஒருத்தருக்கு தவறு செய்தேன்னா அவரே தான் வந்து நமக்கு அந்த கணக்கு வழக்கை முடிக்கணும் அவசியம் கிடையாது. ஒரு ரெண்டு மூணு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். இந்த பிறவியில் என்னுடைய த அப்பா, என்னுடைய அம்மா, இவங்களுக்கு வந்து நான் கடைசி காலங்களில் ஒரு ரெண்டு லட்சம் ரூபா மூணு அந்த மாதிரி ரெண்டு பேருக்கும் தர வேண்டி இருந்தது. அதெல்லாம் தரவே முடியல, ரெண்டு பேருமே சரீரமே விட்டுட்டாங்க. அப்போ இந்த காசை நான் எப்போ கொண்டு போய் கொடுப்பேன்? ட்ராமாவில் டைம் இருக்கா? அப்போ நம்ம என்ன சொல்லுவோம், நம்ம ஏற்கனவே கொடுத்தோம் போன பிரிவில், அதை வந்து இந்த வாட்டி கொடுத்து செட்டில் பண்ணிட்டாங்க, அதை திருப்பி தர வேண்டிய நிலைமை இல்லை, அதை செட்டில் ஆகிட்டு முடிஞ்சிச்சுன்னு அர்த்தம். இதை இப்படி புரிஞ்சுக்கலாம். இல்லைன்னா என்னென்னா, நான் தானம் தர்மம்னு வேற ஒரு ஆத்மாவுக்கு கொடுத்து அந்த கணக்கு வழக்கை செட்டில் பண்ணலாம்.
இது ரெண்டுல ஏதாவது ஒன்று நடக்கும், நடந்திருக்கும். சரியா? ஸோ இந்த ஆத்மா தேவையில்லாமல் இப்படிலாம் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இதுல எங்க ப்ராப்ளம் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யாரோ ஒருத்தர் நம்பர் கேட்டாரு, ஏதோ ஒரு த தவறாக நினைச்சு ஏதோ ஒரு உறவுக்காக தான் அவர் பண்றாருன்னு வச்சுக்கோங்களேன். இவங்களும் அதுக்கு ரியாக்ட் பண்ண ஆரம்பிச்சு பெரிய இஷ்யூ ஆகி அதெல்லாம் புரியுதுங்களா? பழிக்கு பழி, ரத்தத்துக்கு ரத்தம், அந்த மாதிரி ஏதாவது ஒரு கவுண்டர் பண்ண ஆரம்பிக்கும் போது இவங்க சைடுலேருந்து கார்மிக் அக்கௌண்ட் ஸ்டார்ட் ஆகும். கார்மிக் அக்கௌண்ட் ஸ்டார்ட் ஆகாம பார்த்துக்கங்கன்னு பரமாத்மா சொல்றாரு. பரமாத்மா சொல்றாரு, இங்க சங்கமத்துல புதுசு புதுசா எண்ணங்களை உருவாக்காதீங்க, நான் அதை பண்றேன் இதை பண்றேன்னு சிந்தனைகளை கொண்டு வராதீங்க அப்படின்னு பரமாத்மா சொல்றாரு. ஃபார் எக்ஸாம்பிள், நான் ஒரு கோயில் கட்டணும் அப்படின்னு வேண்டிக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன், நல்ல விஷயம் தானே அது. ஆனா என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் இப்போ சரீரம் விட்டுட்டேன்னு வச்சுக்கோங்க, கோயில் கட்டலைன்னு வச்சுக்கோங்க, இந்த கோயில் கட்டணும்னு ஒரு சங்கல்பம் இருக்கும் பார்த்தீங்களா, இந்த சங்கல்பத்துக்காக இனி ஒரு பிரிவு எடுத்துட்டு வரணும். எதுக்கு? இந்த கோயில் கட்டுறதுக்காகவே. இப்போ நல்லதும் சரி கெட்டதும் சரி, இந்த ஒரு சங்கல்பங்களை புதுசு புதுசாக உருவாக்காதீங்க அப்படின்றார் பரமாத்மா. இனிமே நம்ம சரீரம் விட்டா அது கர்மாத்தீத்தா இருக்கணும், கர்மங்களை வென்ற நிலையா இருக்கணும். அதுதான் கரெக்டா இருக்க முடியுமே தவிர நம்ம என்ன பண்ணக்கூடாதுன்னா புதுசு புதுசாக எண்ணங்களை உருவாக்கி அதை நான் பண்ணணும் இதை பண்ணணும்னு சொல்லி பெரிய அந்த விஷ் லிஸ்டெல்லாம் நம்ம வச்சிருக்க கூடாது. ஒரு ராஜயோகிக்கு இருக்கக்கூடாது. ராஜயோகி ஸ்ரீராமன் மாதிரி எவ்வளோ பெரிய கோடீஸ்வரனா பணக்காரனா இருந்தா கூட காட்டுல ஸ்ரீராமன் எவ்வளோ எளிமையா இருந்தாரோ அந்த மாதிரி தான் எளிமையா நம்ம இந்த நேரத்தில் இருக்கணும் அப்படின்னு பரமாத்மா சொல்றார். ஸோ இந்த சகோதரிக்கு நான் சொன்னது வந்து எல்லாமே நம்ம கர்மா பண்ணியிருக்கோம், அதோட எதிர்வினை தான் அனுபவிக்கிறோம்னு அவசியம் கிடையாது. இது இந்த கர்மா அவர் ஆரம்பிக்கிறதா இருக்கலாம், அதை நம்ம ரியாக்டே பண்ணாதனால அது அங்கேயே முடிஞ்சு போச்சு அப்படி எடுத்துக்கலாம் அப்படின்னா அவங்களுக்கு என்னோட கருத்தை தெரிவித்தேன். வீடியோ பார்க்குற நீங்கள் என்ன சொல்ல விருப்பப்படுறீங்க? உங்கள் கர்மா பிலாசபி, உங்களோட புரிதல் என்ன இந்த விஷயத்தில் அப்படின்னு கமெண்ட் செக்ஷனில் சொன்னீங்கன்னா நம்ம எல்லாரும் தெரிஞ்சுக்கலாம். ஓகே, நான் வந்து சில தினங்களுக்கு முன்னாடி ராமேஸ்வரம் போயிருந்தேன். அவங்களுக்கு சொல்லியிருந்தேன், ராமேஸ்வரம் வந்து நான் ரெக்கார்ட் பண்ணுற ஃபர்ஸ்ட் வீடியோ இதுதான். ஓகேவா? அதில் ஒரு அனுபவம் சொல்கிறேன் பாருங்களேன். நான் வந்து லா ஆஃப் கர்மா பற்றி அடிக்கடி சில விஷயங்கள் சொல்கிறேன். நாலு விஷயம் ரொம்ப முக்கியம், நாலு விஷயம் ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லுவேன். அதில் ஃபஸ்ட்டு பாயிண்டாக நான் என்ன சொல்லுவேன்னா, ஒரு சம்பவம் நடக்க வேண்டிய விதத்தில் நடக்கும், நம்ம ஆசைப்பட்ட மாதிரி நடக்கணும்னு அவசியம் கிடையாது அப்படின்னு சொல்லும்போது நம்ம மனசு வந்து ஆறுதல் அடையும். அந்த சம்பவம் மறந்தே போயிடும். அதாவது உங்களுக்கு நினைச்ச மாதிரி நடக்கல, அந்த மாதிரி சம்பவத்தை இந்த மாதிரி நினைக்க ஆரம்பிக்கும் போது, லா ஆஃப் கர்மா ஆங்கிள் நினைக்கும் போது அது பெரிய இம்ப்ரெஷனாக ஆகாம சரியாயிடும். அது ஒரு நல்ல எக்ஸாம்பிள் சொல்கிறேன். நான் ராமேஸ்வரத்தில் இருந்தபோது ரெண்டு மூணு நாள் குழந்தைங்களுக்கு காலேஜுக்கு போனோம் இல்லையா? இப்போ என் நண்பர்கிட்ட சொல்லியிருந்தேன். அவர் ஏழு மணிக்கு ஆட்டோ எடுத்துன்னு வருவார், என் குழந்தைங்களை கூட்டிக்கிட்டு திருமங்கலம் மெட்ரோ ஸ்டேஷனில் கொண்டு விட்டுருவார். அதுக்கப்புறம் குழந்தைங்க காலேஜ் போயிடுவாங்க. சாயந்தரம் அவங்க தனித்தனியாக வருவாங்க, அதனால் அவங்களே ஷேர் ஆட்டோ பிடிச்சி வீட்டுக்கு வந்துடுவாங்க.
நான் ராமேஸ்வரத்துல நேற்று வந்தேன். என்னோட ட்ரெயின் வந்து ஆறு மணிக்கு தாம்பரத்துக்கு வரும். அது வந்து எக்மோர் வரைக்கும் வர வேண்டிய ட்ரெயின். இப்போ வந்து எக்மோரில் வேலை நடக்குதுனால தாம்பரத்தில் இறக்கி விட்ருவாங்க. அங்கேருந்து நான் மெட்ரோலாம் பிடிச்சோன்னா கரெக்டாக ஒரு ஏழு மணிக்கு நான் எங்கே வர முடியும்? திருமங்கலத்துக்கு வர முடியும். அப்போ என்ன, என் ஃப்ரெண்டு குழந்தைங்களை கூட்டி திருமங்கலத்தில் வந்து விட்டாருன்னா அவன் வண்டியிலேயே நான் திரும்பி எங்கே போகலாம்? என் வீட்டுக்கு போயிடலாம். அவன்கிட்ட பேசி வச்சுருந்தேன். அவன் சொன்னான், சரி இப்படி வந்தால் பார்த்துக்கலாம்டா அப்படின்னு. ஆனால் நடந்தது என்ன, நான் தாம்பரம் வர்றதுக்கே ஆறே முக்கால் ஆச்சு, ட்ரெயின் டிலே. அப்புறம் நான் ஃப்ரெண்டுக்கு ஃபோன் பண்ணி, இல்லைடா நீ கிளம்பு, நான் வேற ஒரு வண்டியில் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டேன். அவர் அவர் வேலையை பார்த்துக்கிட்டாரு, நாங்கள் எங்கள் வேலையை பார்த்தோம். நான் அப்படி வந்ததுனால தாம்பரத்துலேருந்து திருசூலம் அப்படின்னு வந்துட்டு ஏர்போர்ட்லேருந்து மெட்ரோ எடுக்கிறதுக்காக வந்தேன். ஏர்போர்ட்டில் ஏரோ ஹப் ஈஸ்ட் வெஸ்ட்னு சொல்லிட்டு ஒரு பெரிய சூப்பர் மால் இருக்குது. அதில் வெஸ்ட்டுக்கு போனீங்கன்னா ஃபிஃப்த்து ஃப்ளோர் போனீங்கன்னா அங்கேருந்து நீங்கள் ஏர்போர்ட்டில் ஃப்ளைட்டு லேண்ட் ஆகிறதும் சரி, ஃப்ளைட் எடுக்கிறதும் சரி, அது ரெண்டும் பார்க்க முடியும். இப்போ எங்கள் மாமா ஊர்லேருந்து வந்திருந்தார். ஸோ அவரை கூட்டின்னு போய் அந்த இடத்துல காமிச்சேன். பியூட்டி என்னென்னா, நாங்கள் போய் நின்ற ரெண்டாவது நிமிஷம் ஒரு பிளேன் லேண்ட் ஆகுது. இது லேண்ட் ஆனது ஃபுல்லாக பார்த்து முடிச்ச அடுத்த ரெண்டு நிமிஷத்தில் ஒரு ஃப்ளைட்டு வந்து டேக் ஆஃப் ஆகுது. ஸோ லேண்டிங்கும் டேக் ஆஃபும் அடுத்தடுத்த நிமிடத்தில் பார்த்துட்டு உடனே ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷத்தில் கிளம்பி வந்துட்டோம். இப்போ அவருக்கு சந்தோஷப்படுத்த முடிஞ்சுது. இவன் ஃப்ரெண்டு கூப்பிட்றானே, ட்ரெயின் கரெக்டாக வந்திருந்ததுன்னா எல்லாமே கரெக்டாக இருந்தால் நாங்கள் கிளம்பி வந்திருப்போம், இவருக்கு இதை காமிச்சிருக்கவே முடியாது. இது எதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் நினச்சி பாரு அந்த சம்பவம் நடக்கலை. எதிர்பார்த்ததுன்னா கரெக்டாக ட்ரெயின் வரும், ட்ரெயின் வந்தால் நம்ம திருமங்கலம் வருவோம், திருமங்கலம் வந்தால் ஃப்ரெண்டு வருவார், ஃப்ரெண்டு வந்தால் நம்மளை கூட்டின்னு வீட்டுக்கு வருவார். இது எதிர்பார்த்த சம்பவம். நடந்த சம்பவம்னா ட்ரெயின் லேட்டு. இதை நான் உடனே மனசுக்குள்ள அந்த சிந்தனை கொண்டு வந்தேன். லா ஆஃப் கர்மா பற்றி சிந்திச்சதுக்கு அப்புறம் என்னாச்சு, நான் மறந்து போச்சு. நைட்டு வந்து நான் வீடியோவில் சொல்லணும்னு நினச்சி வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் ரீகலெக்ட் பண்ண ரொம்ப நேரம் யோசிச்சு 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 ஏதோ சொல்லணுமே ஏதோ சொல்லணுமே ஏதோ சொல்லணுமே யோசிச்சதுக்கப்புறம் இந்த பாயிண்ட் வந்தது. அதுக்கப்புறம் உடனே டைரியில் எழுதி வச்சேன் நான், எதுனா உங்ககிட்ட சொல்லணுன்றதுக்காக. ஸோ உங்கள் வாழ்க்கையில், ஒரு தினசரி வாழ்க்கையில் நீங்கள் ஒன்று நினைப்பீங்க, இப்படி நடந்தால் நல்லா இருக்கும்னு. ஆனால் அது வேற மாதிரி போய் முடிஞ்சிருக்கும். அது வந்து உங்களுக்கு காயப்படுத்தும். நீங்கள் மனசுக்குள்ள உடனே சொல்ல வேண்டியது லா ஆஃப் கர்மாவோட விதிப்படி என்னென்ன, ஒரு சம்பவம் நடக்க வேண்டிய விதத்தில் நடக்கும், நம்ம நினைச்ச மாதிரி நடக்கணும்னு அவசியம் கிடையாது. நடந்திருக்கலாம், நான் வந்தால் கரெக்டாக வந்திருக்கலாம், ஸ்டேஷன் வந்திருக்கலாம், அவன் கூட்டின்னு போயிருக்கலாம், எல்லாம் நடந்திருக்கலாம். அப்படி நடக்கணும்னு இருந்தா. அப்படி இல்லை, அது நடக்கலை. ஸோ அதை நம்ம அக்செப்ட் பண்ண ஆரம்பிக்கும் போது இது ஒரு வலியாக ரெக்கார்ட் ஆகாது அப்படின்னு நான் சொல்கிறேன். உங்களுக்கு ஒரு துக்கமாக அது மறந்தே போயிடும், அந்த சம்பவமே மறந்து போயிடும். ஸோ இது ரொம்ப நல்லது. அதனால நீங்கள் இந்த லா ஆஃப் கர்மா பாயிண்ட் தினசரி நினைவில் கொண்டு வாங்க. செகண்ட் பாயிண்ட் வந்து, நம்ம ஒரு நபரை பார்க்குறோம்னு வச்சுக்கோங்களேன், காரண காரியத்தோடு பார்க்குறோம், எதேச்சியாக நம்ம பார்க்கல. மூணாவது பாயிண்ட் வந்து, ஒரு சம்பவம் நடக்க வேண்டிய நேரத்தில் நடக்கும், முன்னாடியும் ஆகாது பின்னாடியும் ஆகாது. நாலாவது, முடிஞ்சு போன சம்பவம் முடிஞ்சு போனது தான், அதை பற்றி நீங்கள் போஸ்ட்மார்ட்டம் பண்ணாதீங்க. அது ஏன் அப்படி நடந்தது, எதுக்கு அப்படி நடந்தது, இது மாதிரி சிந்தனை செய்யாதீங்க. ட்ராமா அப்படின்னு வந்து வாங்க, உங்கள் மனசுக்கு நிம்மதி இருக்கும். ஓகே, இன்னைக்கு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.